ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் தங்கம், சேலம் மாவட்டத்துலேருந்து. இங்கே பாருங்கள், எங்கள் மரத்துலேருந்து காய் வந்து வேலிக்குள்ளே விழுந்திருக்கு. அந்த வேலிக்குள்ளே விழுந்த காயில் தேங்காயில் இங்கே பார்த்தீங்களா பூ பூ பூத்துருக்கு. இந்த பூ வந்து நம்ம உடச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓ, இங்கே பாருங்க, அழகா இருக்கு. இதை இங்கே அடியில் கட் பண்ணால் கட் பண்ணியாச்சு. இந்த பூவை சுற்றியில் எடுத்து விட்டு அட வர மாட்டேங்குதுடா.
எங்க கம்மி? ஏய் பிரஜேஷ், நடு வராதான்ட்டேன். ஆ, ஏன் பின்னாடி போகிற?
கேமராவுக்கு தெரிய மாட்டேன்டா தங்கம்.
ஆ, பாபா.
பார்த்தீங்களா, முழுசாக எடுக்கவே முடியல.
தேங்காய் உடை.
ம்ஹும்.
எதை வச்சு குத்து.
வாவ், இங்க பாருங்க எப்படி அழகா இருக்கு. இப்போ இதை நானும் என் பசங்களும் சாப்பிட போகிறோம்.
உள்ள என்ன இருக்கும்?
ஓகே, சூப்பராக இருக்கு. இரு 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 இரு, வெயிட்டே இல்லை, பொசுக்குன்னு இருக்கு.
ம், ஆ ஆ.
இந்தாடா, இவன் வேற கேமரா பிடிக்கிறவனுக்கு வேற வேணுமா? இந்தா இந்தா. இந்த பனைமரத்து கொட்டை இருக்குல்ல, பழம்பழத்தோட கொட்டை, அதுக்குள்ள அந்த கொட்டை அப்படிதான் இப்படி முளைக்க போட்டுட்டா உள்ள தேங்காய்க்குள்ள இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதே மாதிரி டேஸ்ட்டில் அப்புறம் கேடு, வேஸ்ட்டு பண்ணாத, இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
இந்தா.
எப்படின்னா அப்படியே இந்த எப்படி எதை சாப்பிட்ற பாருங்க. ஒரு நம்ம பஞ்சு இருக்குல்ல, அந்த பஞ்சை நம்ம சாப்பிட்டா
சரணி.
எப்படி ஞாயிற்று ஞாயிற்று இருக்குமோ அப்படி இருக்கு. ஆனால் டேஸ்ட்டு செம்ம இனிப்பாக இருக்கு.
இந்த அதான்.
நீ தேங்காய்க்கு மேலே ஆவாத்தங்க.
ஏன் ஏன் என்னாச்சு?
தேங்காய்
எனக்கு தேங்காய்
தேங்காய் நல்லா இருக்காது, வேஸ்ட்டு தேங்காய்.
தூக்கி போட்டுடலாமா?
பூ எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு உடச்சி சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டேன். நடுசாக காய பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டு. இதே மாதிரி இந்த தேங்காய் பூ கடைகள்லாம் விற்கிறாங்க. ஒரு 30 ரூபா 40 ரூபா தான் விலை சொல்லுவாங்க. தயவு செய்து அதை மறக்காத வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா உடம்புக்கு ஹெல்த்தான ஃபுட்டு. ஓகே பாய். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தங்கம், சேலம் மாவட்டத்துலேருந்து. பாய், வணக்கம்.